siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சிந்தாமணியோட பிறந்தநாள் ஃபங்க்ஷனில் நல்லபடியாக கலந்துக்கணும்னு சந்தோஷமாக போன விஜயா வசமாக மாட்டிக்கிட்டதால எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு அங்கேருந்து வந்தால் போதும்னு நகையவும் கொடுத்துட்டு திரும்பி வந்துடுறாங்க வீட்டுக்கு. வந்த விஜயா ரோகிணி மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. எங்கே போனாலும் ரோகிணியால் நமக்கு நல்ல பேர் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ரோகிணியால் அவமானப்பட்டு வீட்டுக்கு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிருச்சே, இன்னைக்கு அந்த ரோகிணி வரட்டும் அப்படின்னு கோவத்தில் இருக்க அண்ணாமலை, மீனா, முத்துன்னு எல்லாரும் வந்து அங்கே நிற்கும்போது மனோஜும் ரோகிணியும் சிரிச்சுக்கிட்டே விஜயாவுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குற மாதிரி ஒரு பரிசெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க அதை கையில் கூட வாங்காமல் விஜயா கோவமா, எதுக்கு இதையும் கொடுத்து என்னை அவமானப்படுத்தலான்னு நினைக்கிறியான்னு கேட்க, அத்தை என்னத்தை ஏன் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் தானே மனசு மாறி மனோஜோட கடைக்கு போ, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பெரிய ஆள் ஆகணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும்லாம் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, அதுக்குன்னு என்ன நீ என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் கொடுத்து ஏமாத்தலாம்னு நினைக்கிறியான்னு கேட்குறாங்க. நான் என்ன செஞ்சேன்னு கேட்க, கொடுத்தியே ஒரு நகையை, அதை நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போய் தலை குனிஞ்சு நின்றுருக்கேன், ஏண்டி அந்த நகையை எங்கடி வாங்கிட்டு வந்த அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே அண்ணாமலையும், ஏன் விஜயா ரோகிணி கிட்ட இருந்து நகையை வாங்கும் போது சிரிச்ச, இப்போ என்னவோ என்னவோ குறை பேசிகிட்டு இருக்கிற, என்ன பிரச்சனைன்னு கேட்க, எனக்கு என்ன நடந்தது தெரிஞ்சா நீங்களே கோவப்படுவீங்க, இந்த ரோகிணியை சும்மா விட மாட்டீங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் பார்வையும் பார்வதியும் எவ்வளோ ஆசை ஆசையாக சந்தோஷமாக கிளம்பி போனோம். ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியுமா? அந்த நகை ரோகிணி எனக்காக வாங்கிட்டு வந்த நகை இல்லைங்க. இந்த வீட்டு மூத்த மருமகன்னு புகழ்ந்து பேசுகிறீங்கல்ல, ரோகிணிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அந்த ரோகிணி யார்கிட்டயோ இருந்த நகையை எடுத்துகிட்டு வந்திருக்கா. பணம் கொடுத்து வாங்கியிருந்தா நான் ஏங்க தலை குனிஞ்சு நிற்க போகிறேன்னு சொல்ல, இல்லை அந்த ப அந்த நகையை நான் பணம் கொடுத்து தான் வாங்கினேன்னு சொல்கிறாங்க. பொய் சொல்லாதடி, அப்படி மட்டும் நீ செஞ்சுருந்தா அங்கே வந்தவங்க எல்லாரும் என்னை நகையை பார்த்து புகழ்ந்து பேசியிருப்பாங்க. அந்த சிந்தாமணியோட ஃப்ரெண்டு இது என்னுடைய நகைன்னு சொல்லி என்கிட்டேருந்து நகையை வாங்கிட்டாங்க. உங்களையும் உன் மருமகளையும் சும்மா விட மாட்டேன். இப்படி உன் மருமக அடுத்தவங்களோட நகையை கொண்டு வந்து கொடுக்க ஆடம்பரமாக இதை எல்லா ஃபங்க்ஷனுக்கும் போட்டுட்டு போய் பெருமை வேற பேசிகிட்டு இருக்கியான்னு போலீஸில் சொல்ல போகிறேன்னு வேற சொல்லியிருக்காங்க. இனி இந்த ரோகிணியால் போலீஸ் வீடு தேடி வந்தால் என் நிலமை என்ன ஆகுறது? அது மட்டும் இல்லைங்க, இந்த ரோகிணி வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட வேலையை தான் செய்கிறா போல. இவளெல்லாம் நம்பி அந்த நகையை வாங்கி இன்னும் என்னென்ன பிரச்சனை வீடு தேடி வரப்போதோ தெரியல அப்படின்ற உண்மையை சொல்ல, இங்கே உடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி, விஜயா சொல்கிறது எல்லாமே உண்மையா? அந்த நகை அடுத்தவங்களோட நகையா? நீ வாங்கிட்டு வந்து கொடுக்கலையாமா? ஏதோ ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன்லாம் சொன்னியே, எல்லாமே பொய் தானான்னு கேட்க, நான் எதுக்காக பொய் சொல்லணும்? நகையை நகையை பணம் கொடுத்து தான் வாங்கினேன், யாரோ தப்பாக பேசி சொ தப்பாக சொல்லியிருக்காங்க போல அப்படின்னு சொல்லும்போது, நானாடி தப்பாக சொல்லிகிட்ருக்கேன், அங்கே நடந்த உண்மையை சொல்லிகிட்ருக்கேன். உன் மேலே எனக்கு அப்போவே அவ்வளோ கோவம், அந்த நேரத்தில் நீ கூட இருந்த உன்னை நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏமா ரோகிணி நீ சொல்கிறது சரியா, இல்லை வந்து விஜயா சொல்கிறது உண்மையானே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்னதான் நடக்குதுமா? நீ யார்கிட்ட அந்த நகையை வாங்கின அதையாவது சொல்லு. பணத்தையும் கொடுத்துட்டு இப்போ நகையும் இல்லாமல் இது இதில் விஜயா வேற அவமானப்பட்டு வந்து நிற்கிறானா? கண்டிப்பாக நீ என்ன நடந்தது, யார்கிட்ட நகையை வாங்கினேன்னு சொன்னாதானம்மா எதையாவது யோசிக்க முடியும். அந்த நகையோட ஓனர் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னையும் விஜயாவையும் மாட்டி விட்டுட்டா குடும்பமே தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கணும். இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமாக கேள்வி கேட்க தலை குனிஞ்சி அழுதுகிட்டே பதில் பேசாமல் நிற்கிறாங்க ரோகிணி. சிந்தாமணியோட ஃப்ரெண்டு விஜயா கிட்ட அந்த நகையை வாங்கினாலும் ஏற்கனவே இந்த நகை காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததால அந்த நகையை எடுத்துட்டு போலீஸை பார்க்க போகிறாங்க. அங்கே வந்த போலீஸும், என்னம்மா உங்கள் நகையை காணும்னு தானே கேட்க வந்திருக்கீங்க, கண்டுபிடிச்சா சொல்ல மாட்டோமா அப்படின்னு சொல்ல, இல்லை சார் நகை கிடச்சிருச்சு, அதான் சொல்லணும்னு வந்தேன். இந்த நகை எங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்த விஜயான்ற ஒருத்தவங்க கிட்ட இருந்தது. ஏதோ அவங்க மருமக ரோகிணி பணம் கொடுத்து வாங்கினதா சமாளிக்கிறாங்க. ஆனால் எனக்கு நம்ப முடியவே இல்லை. அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்யா இருக்குமோன்னு தோணுது. நீங்கள் அந்த விஜயாவையும் ரோகிணியவும் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா உண்மை என்னன்னு தெரிய வரும். என்கிட்ட மட்டும்தான் இப்படி நகையெல்லாம் எடுத்திருக்காங்களா, இன்னும் வேற என்னென்ன இடத்துல இப்படி ஏமாத்தி நகையை அந்த ரோகிணி வாங்கிட்டு வந்து விஜயா கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு யாருக்கு சார் தெரியும்? அதனால நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததால நீங்கள் கண்டிப்பாக என்ன ஏதுன்னு விசாரிக்கணும், உண்மை என்னன்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த விஜயாவையும் ரோகிணியவும் நீங்கள் சும்மா விடவே கூடாது. என்னதான் என் நகை காணும்னு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது என் நகையவே போட்டுட்டு வந்து இது என்னுடைய நகைன்னு அவ்வளோ பேச்சு பேசிட்டாங்க. அந்த விஜயாவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு விஜயா மேலே உள்ள கோவத்தில் அங்கே நகையோட போய் அங்கே சிந்தாமணியோட ஃபங்க்ஷனில் வசமாக மாட்டிக்கிட்ட விஜயாவை பற்றின எல்லாத்தையும் போலீஸ்கிட்ட சொல்ல, உடனே போலீஸும் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு நாங்களே ஒரு முடிவெடுக்கிறோம். யார் மேலே தப்பு இருக்குது, அவங்க ஏற்கனவே இப்படி எங்கேயாவது நகையெல்லாம் எடுத்திருக்காங்களா, பிரச்சனை வந்திருக்கான்னு நாங்கள் விசாரிக்கிறோமா, உங்களுக்கு நகை கிடச்சிருச்சுல்ல, சரி நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்காக இங்கே விஜயாவையும் ரோகிணியவும் விசாரிக்கணும்னு இங்கே போலீஸும் முடிவெடுக்கிறாங்க. போலீஸ் விஜயா வீட்டுக்கு வராங்க. விஜயா போலீஸை பார்த்த உடனே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டே அண்ணாமலையை மெதுவாக கூப்பிட்றாங்க. ஏங்க வாங்குங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் தான் சொன்னேன்ல ரோகிணியால் வீட்டுக்கு எப்போ வேணாலும் போலீஸ் வரலான்னு. எனக்கு என்னவோ அந்த நகையோட ஓனர் தான் போலீஸ்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி என்னை வசமாக மாட்டி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நகை பிரச்சனைக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு நீங்கள் தாங்க போலீஸ்கிட்ட பேசி என்னை காப்பாற்றணும் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட விஜயா அழுகுறாங்க. அங்கே ரோகிணி மனோஜன் எல்லாரும் வந்து நிற்கும் போது விஜயா இப்படி பேசுறதுனால ரோகிணி நினைக்கிறாங்க, அப்போ விஜயாத்த சொன்ன மாதிரியே போலீஸ் அந்த நகைக்காக தான் வந்திருக்காங்களா, அப்போ அந்த நகையோட ஓனர் என்னையும் விஜயாத்தையும் மாட்டி விட்டுட்டாங்களா, பிரச்சனை எப்படியோ முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சா பிரச்சனை பெருசாயிரும் போலயே. போலீஸ் அப்புறம் என்னை விசாரிக்க அங்கே நான் வந்து சிட்டியை பற்றின உண்மையெல்லாம் சொல்ல சிட்டி அப்புறம் என்ன மாட்டி விட்டுருவானே, என்ன சொல்லன்னு தெரியல, இப்போ இப்படி மாட்டிப்பேன் போலீஸ்கிட்ட நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு பயந்து போய் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும், சார் எங்கள் அம்மா மேலே எந்த தப்பும் இல்லை சார் அப்படின்னு ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி போலீஸ்கிட்ட தைரியமாக பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன சார் நீங்கள், அதான் தெரியாமல் இந்த நகையை என் ஒய்ஃப் தான் சார் ஒருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து வாங்கியிருக்காங்க, நாங்களே ஏமாந்து போயிருக்கோம், நீங்கள் என்ன சார் வீடு தேடி வந்து அந்த நகைக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்க, நகைக்காக தான் வந்திருக்கேன், தப்பு செஞ்சது உங்கள் அம்மாவும் உங்கள் ஒய்ஃபும், விசாரிக்க வேண்டாமா? நீங்கள் என்னவோ பணம் கொடுத்து தான் நகையை வாங்கினதா சொல்கிறீங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? ஆனால் இந்த நகையோட ஓனர் கண்டிப்பாக உங்களை விசாரிக்கணும்னு அவங்க இப்படி எங்ககிட்ட சொன்னதுனால வேறு வழி இல்லை, உங்கள் மேலேயும் சந்தேகமாக தானே இருக்குது, இவங்கக்கிட்ட மட்டும்தான் அந்த ரோகிணி நகையை எடுத்திருக்காங்களா, வேறு யார் யார்கிட்டலாம் ஏமாற்றி நகையை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுத்து வச்சுருக்காங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, இல்லை சார் ரோகிணி மேலேயும் தப்பு இல்லை, எங்கள் அம்மா மேலேயும் தப்பு இல்லை, விசாரிக்கிறேன்னு சொல்லி என் குடும்பத்தை அவமானப்படுத்திடாதீங்க சார் அப்படின்னு மனோஜும் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணி பேச ரோகிணி ஒரு பக்கம் கண் கலங்கி பயந்து போய் நிற்கிறாங்க. விஜயா ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலை, சார் இதுக்கு மேலே பிரச்சனையை பெருசாக்காதீங்க, விஜயாவுக்கும் அந்த நகைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஏன்னா நகையை விஜயா கிட்ட கொண்டு வந்து கொடுத்தது இந்த ரோகிணி எங்கள் மூத்த மருமக சார், ஏதோ நகையை பணம் கொடுத்து வாங்கினதா சொல்கிறா அப்படின்னு கேட்க, பணம் கொடுத்து வாங்கினா அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கும்ல, அப்படியே வாங்கிட்டு வருவாங்க, கடையாக இருந்தால் கூட என்ன நகை வாங்கினீங்க, எவ்வளோத்துக்கு வா எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கினீங்கன்னு எல்லா விவரத்தையும் எழுதி கொடுப்பாங்கல்ல, அப்படி ஏதாவது ஆதாரம் இருந்தால் காமிங்க, நாங்கள் நம்புகிறோம், இல்லைனா இதை பற்றி பேச வேண்டாம், விசாரிக்க ரெண்டு பேரையும் நாங்கள் கூட்டிகிட்டு போய் தான் ஆகணும் அப்படின்னு வந்த போலீஸ் கேட்கும்போது உடனே அண்ணாமலையும், ஏமா ரோகிணி அதான் போலீஸ் தெளிவாக சொல்கிறாங்கல்ல, நீ யார்கிட்ட நகையை வாங்கினியோ அவங்கக்கிட்ட ஏதாவது எழுதி வாங்கினியா, நீ எவ்வளோ பணம் கொடுத்துருக்கன்னு ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் குடுமா, வீடு தேடி வந்த போலீஸ் ஆதாரம் கேட்கும்போது அதையும் தரலனா அப்புறம் தப்பு செய்யாத விஜயாவை அவங்க கூட்டிகிட்டு போனால் என்னால் தாங்கிக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலை ரோகிணி கிட்ட கேட்க, நான் பணத்தை கொடுத்துட்டு நகையை அப்படியே சிட்டிக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டேன், யார்கிட்ட கொடுத்தேன் என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது நான் எங்கே ஆதாரத்தெல்லாம் கொடுத்து மாட்டிக்கிறது, அதுவும் சிட்டிக்கிட்ட தான் வாங்கினேன்னு தெரிஞ்சா அந்த முத்து மீனாவே என்னை சும்மா விட மாட்டாங்களே அப்படின்னு ரோகிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை, ஆனால் என்னை நம்புங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நம்ப முடியாது, ஆதாரம் இருந்தால் மட்டும்தான் நம்ப முடியும், புரியுதா அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே அங்கே மனோஜும், அதெல்லாம் சரிதான், தப்பு செய்யாத என் அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போய் நீங்கள் விசாரிக்க வேண்டான்னு சொல்ல, உடனே முத்து வந்து பேசுகிறாரு போலீஸ்கிட்ட. சார் நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, இப்போ நகையை வாங்கினது இந்த பார்லர் அம்மா, அவங்கள கூப்பிட்டு போய் விசாரிச்சா ஏதாவது நியாயம் இருக்கும், கொண்டு வந்து கொடுத்ததுக்காக எங்கள் அம்மா அதை ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போனதுக்காக இவங்க மேலே தப்பு இருக்குன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? எங்கள் அம்மா பாவம், அவங்க இப்படி தனியாக நீங்கள் கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறதெல்லாம் ரொம்ப பயந்துருவாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது, தப்பு செய்யும் போது இந்த பயம் இருந்திருக்கணும், அடுத்தவங்களோட நகையை போட்டுட்டு போய் அந்த நகை என்னுடைய நகைன்னு ரொம்ப ஆடம்பரமாக பெருமை பேசும்போது இந்த பயம் இருந்திருக்கணும், உங்களெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொல்ல விஜயா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே ரோகிணி, இல்லை சார் என் மாமியார் மேலே தப்பு இல்லை, எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குது, என்ன விசாரிங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயாவும் என் கூட வந்தால் எனக்கு தான் பிரச்சனையாகும், அப்புறம் அத்தை கண்டிப்பாக என்னை மருமகளை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ தான் மனசு மாறினாங்கன்னு நினச்சேன், அதுக்குள்ளே போலீஸ் வந்து இப்படியெல்லாம் பேச என் நிலமை என்ன ஆக போதோ தெரியலன்னு விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நானே வரேன் சார், என் அத்தையை விட்டுருங்க அப்படின்னு பேச உடனே இங்கே ரோகிணியை பார்த்து விஜயா சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறியாடி, உன்னால தான் போலீஸ் வந்து என்னையும் கேள்வி கேட்குறாங்க, தப்பு செய்யாத நான் இப்போ தலை குனிஞ்சு நிற்கிறேன்னா அதுக்கு காரணமே நீதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு, அதான் இந்த ரோகிணியே சொல்கிறாள் சார், இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் இவதான்னு கூட்டிகிட்டு போய் யார்கிட்ட நகையை வாங்கினா, எதுக்காக இப்படி நகையை அடுத்தவங்களோட நகையை எடுத்தான்னு நல்லா வெளுத்து வாங்கி விசாரிங்க சார். அது மட்டும் இல்லை, இவ நிறையா பொய் சொல்லி இந்த குடும்பத்தை ஏமாத்திருக்கா சார், இவளை மருமகளாவே ஏற்றுக்காம வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்குள்ளே இப்படி உங்ககிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா. இந்த ரோகிணியோட குடும்பத்தில் யார் யார் இருக்காங்க, உண்மையாகவே இவளுக்கு குடும்பம்னு ஏதாவது இருக்குதா, தன்னுடைய அப்பா அம்மா இல்லைன்னு இந்த ரோகிணி சொல்கிறது எல்லாமே உண்மையானு அப்படியே கண்டுபிடிச்சி உண்மையவும் சொல்லுங்கள் சார். இந்த ரோகிணியை பற்றின உண்மை எனக்கு தெரியணும், இவளை உண்மை தெரிஞ்சு கண்டிப்பாக வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்பியே ஆகணும் சார் அப்படின்னு விஜயா இருந்த கோவத்தில் ரோகிணியை பற்றியும் விசாரிக்க சொல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம், என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா உங்களை வர சொல்கிறோம், நீங்கள் எல்லாரும் வரணும் அப்படின்னு போலீஸும் பேசிட்டு ரோகிணியை கூட்டிகிட்டு போக ரோகிணி மனோஜை பார்த்து அழுதுகிட்டே அங்கேருந்து போலீஸ் கூட கிளம்பி போகிறாங்க. இங்கே விஜயாத்தைக்கு கூட சப்போர்ட் பண்ண முத்து, அண்ணாமலை மாமா, மனோஜ்னு எல்லாரும் இருக்காங்க. ஆனால் நான் தான் தப்பு செஞ்சேன்னு அவங்கள காப்பாற்றணும்னு நினச்சா இப்போ என்னடானா எனக்கு சப்போர்ட் பண்ண யாருமே இல்லையே அப்படின்னு போலீஸ் கூட அழுதுகிட்டே போகிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா மனோஜ், இனி இந்த ரோகிணி இந்த வீட்டு பக்கம் வந்தால் அவ்வளவுதான், நீயும் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. பாரு எவ்வளவோ அவமானப்பட்ட அந்த ஃபங்க்ஷனில் இப்போ போலீஸ் வீடு தேடி வந்திருக்காங்க, நம்ம வீட்டு மருமகளை கூட்டிகிட்டு போகிறாங்க, எல்லாரும் என்னென்னலாம் பேசுவாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தலை குனியுன்றதுக்காகவே இந்த ரோகிணி இப்படியெல்லாம் தப்புக்கு மேலே தப்பு செய்கிறாளே அப்படின்னு இங்கே விஜயாவும் மனசு வேதனைப்பட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை ரொம்ப சோகமாக இருக்காரு. உடனே முத்து சொல்கிறாரு, என்னப்பா நீங்கள் அந்த ரோகிணி செஞ்ச தப்புக்கு நீங்கள் சோகமாக வீட்டில் சாப்பிடாம இருந்தா என்னப்பா பிரயோஜனம்னு கேட்க, இந்த வீட்டு மூத்த மருமக பொறுப்பாக இருந்தால் தான் குடும்பம் நல்லா இருக்கும்னு நினச்சி மனோஜுக்கு நான் பார்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைன்னு விஜயா கிட்ட சொன்னதுக்கு என் பேச்சையும் கேட்கல, எங்கள் அம்மா பேச்சையும் கேட்கல. ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, இப்படி வசதியான பொண்ணு நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்பட்டு கூட்டிகிட்டு வந்தா. இப்போ அந்த ரோகிணியாலேயே விஜயா எத்தனை முறை அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நின்றுருக்கா. அவ அந்த ரோகிணி சொன்ன பொய்யால் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஏமாந்து பொயில நிற்கிறோம். இப்போ இந்த நகை தேவையில்லாத ஒரு பிரச்சனை, நகையை வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்னு யாருடைய நகையவோ எடுத்துகிட்டு வந்து நம்ம குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சிட்டாலே இந்த ரோகிணி. தெரிஞ்சவங்க எல்லாரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஏன் பரசு கூட ரோகிணி இப்படி போலீஸில் மாட்டிக்கிட்டாலாமேன்னு கேட்க என்ன பதில் சொல்லன்னு தெரியல. அம்மாவுக்கு வேற இதெல்லாம் தெரிஞ்சா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க முத்து. அதான் என்னால் சாப்பிடவும் முடியல, ரொம்பவே மனசு வேதனையாக இருக்க, சோகமாக உட்காந்துட்ருக்கேன், வேற என்ன செய்யன்னு கேட்க விஜயா பக்கத்துலேருந்து அழுதுகிட்டே இருக்கிறத அண்ணாமலையால் தாங்கிக்க முடியல. என்னதான் என் பேச்சை விஜயா கேட்கலனாலும் இப்படி அடுத்தவங்க முன்னாடி இங்கே என் மனைவியில் அவமானப்பட்டிருக்கா, அதுவும் இந்த ரோகிணியால் அப்படின்னு சொல்லி இங்கே ரோ இங்கே ரோகிணி மேலே அண்ணாமலைக்கு ரொம்ப கோவமாக இருக்க ஸ்கூல்லேருந்து அண்ணாமலைக்கு ஃபோன் வருது. அந்த சமயம் அண்ணாமலை வீட்டில் இருந்தால் இப்படியே விஜயாவை பற்றியும் இந்த ரோகிணியை பற்றியுமே யோசிச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெளியில் வேலைக்காவது போவோம். சரி முத்து, நாளைக்கு நீயே என்னை ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிரு, அதே மாதிரி வேலை முடிஞ்ச உடனே நீயே கிளம்பி வந்துரு சரியா அப்படின்ற மாதிரி பேசிகிட்ருக்க. நான் உங்களை கூப்பிட்டு போகிறேன்ப்பா, நானே கூப்பிட்டு வரேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கே வேலைக்கு போகிறதுக்காக முத்துவே கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே மீனாவும் சீதா அருணோட கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும் அப்படின்னு இங்கே அருண் எல்லா ஏற்பாடையும் செய் செய்யும்போது மீனா ரொம்ப யோசிக்கிறாங்க. இங்கே ரோகிணியால் வீட்டில் வேற பிரச்சனை, இதில் முத்துக்கிட்டையும் எங்கள் அம்மாக்கிட்டேயும் மற்ற யார்கிட்டையும் சொல்லாமல் சீதாக்கு கல்யாணம் பண்ணி வச்சா எனக்கு வேற நிறைய பிரச்சனை வரும், அதெல்லாம் எப்படி சமாளிக்கன்னு வேற தெரியல. சீதா வாழ்க்கைக்காக சீதா வாழ்க்கைக்காக இப்படி ஒரு முடிவெடுத்தது தப்பு தான் எனக்கு தெரியும். இருந்தாலும் இங்கே மன்னிப்பு கேட்டால் என் வீட்டுக்காரர் மனசு மாறிடுவார், சீதா அருணையும் ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கையில் தான் இந்த கல்யாணத்தையே நான் செஞ்சு வைக்கிறேன், செஞ்சு வைக்க முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா இங்கே சீதா அருணோட கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறாங்க. போலீஸ் ரோகிணியை விசாரிக்கிறாங்க. சரி, நீங்கள் யார்கிட்ட நகையை வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் அவங்கக்கிட்ட விசாரிக்கிறோம், நீங்கள் சொல்கிறது உண்மைனா கண்டிப்பாக உங்களை உங்கள் வீட்டுக்கே விட்டுறோம், வேறு எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களே உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்க, உங்கள் அத்தை உங்கள் மேலே ரொம்ப கோவத்தில் நீங்கள் இந்த குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்கன்னு சொல்ல அவங்களே நம்பாதப்ப நீங்கள் சொல்கிறத எந்த ஆதாரம் எந்த ஆதாரமும் இல்லாமல் நாங்களும் நம்பவே முடியாதுன்னு சொல்ல ரோகிணி யோசிக்கிறாங்க. சிட்டிக்கிட்ட இருந்து தானே நகையை வாங்கினோம், சிட்டியால் நான் எதுக்கு அவமானப்பட்டு நிற்கணும், இங்கே வீட்டுக்கு போனால் விஜயாத்தை வேற என்ன முடிவெடுப்பாங்களோ தெரியல, சிட்டியை பேசாமல் மாட்டி விட்டுட்டு பிரச்சனையிலேருந்து நாம் வெளியில் வரணும், அப்போ தான் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியும், என் மேலே தப்பே இல்லைன்னு மனோஜும் விஜயாத்தையும் புரிஞ்சுக்கணுன்னா வேற வழியே இல்லை அப்படின்னு. தப்பாக நினைக்காதீங்க சார், அந்த சிட்டிக்கிட்டேருந்து தான் நகையை வாங்கினேன், இதை எங்கள் வீட்டில் உள்ள எல்லார் முன்னாடியும் சொன்னால் கோவப்படுவாங்க, சிட்டியை பற்றி எல்லாருக்கும் தெரியும் சார், நான் அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், அதன் மூலமாக தான் சிட்டியை எனக்கு தெரியும், மற்றபடி அவன் என் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, ஏதோ நகை இருக்குன்னு சொன்னான், ஒரு லட்ச ரூபாய்க்கு இந்த நல்ல நகை கிடைக்கும்னா வாங்கிக்கலாமேன்னு ஆசையில் என் மாமியார் மனசை மாற்ற நல்ல பேர் வாங்குறதுக்காக நகையை வாங்கினேன், ஆனால் இப்படி அவன் ஏமாத்துவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, வேணும்னா சிட்டியை கூப்பிட்டு கேளுங்க, அவன் உண்மையை சொல்லிடுவான் அப்படின்னு ரோகிணி சொன்ன உடனே உங்களை நம்பி சிட்டியை விசாரிக்கிறோம், ஆனால் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் நீங்கள் வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிட்டியை வர வைக்க உடனே சிட்டியும், என்ன சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன், என்ன வேற வர வச்சுருக்கீங்க, எனக்கு நிறையா வேலை இருக்குது சார் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் இருக்கட்டும், இவங்க யாருன்னு தெரியுமான்னு கேட்க, ஆமாம் ரோகிணி மேடம் தெரியுமே, என்கிட்ட கடனாக பணம் வாங்கியிருக்காங்க, மாதம் மாதம் சரியாக வட்டி பணம் கொடுத்துருவாங்க சார்னு சொல்லும்போது உடனே ரோகிணி அழுதுகிட்டே, சிட்டி ஏன் என்னை ஏமாத்துறீங்க, அந்த நகையை கொடுத்து என்னை இப்படி மாட்டி விட்டுட்டீங்கல்லன்னு கேட்க, என்ன ரோகிணி மேடம் சொல்கிறீங்க, எந்த நகை அப்படின்னு கேட்குறாரு. எந்த நகையா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கிக்கிட்டு ஒரு நகை நல்ல நகையாக இருக்குன்னு கொடுத்தீங்கல்ல, அந்த நகையில் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி கொடுத்தீங்கல்ல, என் மாமியார்கிட்ட கொடுத்தேன், அது வேற ஒருத்தவங்களோட நகையா, நான் தான் யாருக்கும் தெரியாமல் நகையை எடுத்துட்டேன்னு போலீஸில் என்ன மாட்டி விட்டுட்டாங்க, நீங்கள் செஞ்ச தப்புக்கு நான் இப்போ அவமானப்பட்டு நிற்கிறேன்னு சொல்ல, என்ன ரோகிணி மேடம் உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, நீங்கள் செஞ்ச தப்பை மறைக்க என்ன மாட்டி விடலான்னு நினைக்கிறீங்களா, நான் தான் அந்த நகையை உங்ககிட்ட கொடுத்தேன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது, என்னென்னவோ பேசுகிறீங்க. ஆமாம், நான் வந்து வட்டி பணம் கொடுத்து தான் சம்பாதிச்சிட்ருக்கேன், அதுக்காக நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. உங்களுக்கெல்லாம் நம்பி பணம் கொடுத்தது ஏன் தப்பு, இப்போ உங்களுக்கு பிரச்சனைன்னு உடனே என்ன மாட்டி விட பார்க்குறீங்களா சார்? நான் யாருக்கும் நகையை கொடுக்கவும் இல்லை, ஒரு லட்ச ரூபா பணத்தை வாங்கவும் இல்லை. ஏன் சார் அவ்வளோ பணம் இருந்தால் இவங்க ஏன் சார் என்கிட்ட கடன் வாங்க போகிறாங்க? போனால் போதுன்னு பணத்தையும் கொடுத்துட்டு இவங்க இவங்க சொல்கிற எல்லாத்துக்கும் நான் அமைதியாக நிற்க முடியுமா? இவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறாங்க சார், இவங்களெல்லாம் சும்மா விட்டுறாதீங்க, இவங்க இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்காங்களோ தெரியல அப்படின்ற மாதிரி இங்கே அந்த நகையை நான் கொடுக்கவும் இல்லை, இந்த ரோகிணி எனக்கு பணம் கொடுக்கவும் இல்லை அப்படின்னு எந்த பிரச்சனையும் தனக்கு வரக்கூடாதுன்னு சிட்டி போலீஸ்கிட்ட ரோகிணியை இப்படி மாட்டி விட்டுட்டு, சார் எனக்கு வேலை இருக்குது, எந்த தப்பும் செய்யாமல் ஏன் சார் என்ன கூப்பிட்டு விசாரிக்கிறீங்க, தப்பு செஞ்சது ரோகிணி, ரோகிணியோட ரோகிணின்னு தெரிஞ்சுட்டு என்னெல்லாம் கூப்பிட்டு இதை பற்றி கேட்காதீங்க சார்னு சொல்லும்போது, இங்கே ரோகிணி மேலே தான் தப்பு இருக்குது, வேணும்னே சிட்டியை தான் ரோகிணி மாட்டி விடுறாங்க போலன்னு சிட்டியை அனுப்பிட்டு ரோகிணி மேலே இங்கே இருந்த போலீஸ் ரொம்ப கோவமாக, பார்த்தீங்களா உங்ககிட்ட ஆதாரமும் இல்லை, வந்த அந்த சிட்டியும் உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான், இப்போ நாங்கள் உங்களை தானே சந்தேகப்பட முடியும் அப்படின்னு சொல்லும்போது ரோகிணி என்ன செய்யன்னு தெரியாமல் அழுகுறாங்க. யாருமே நம்மளுக்கு சப்போர்ட்டாகவும் இல்லை, இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற யாருமே வரமாட்டாங்களான்னு ரோகிணி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. மீனா பூ கொடுக்க வெளியில் போகும்போது வித்யாவை பார்க்குறாங்க. வித்யாவும் முருகனும் கல்யாணம் பண்ணிக்க போகிற விஷயத்த மீனா கிட்ட சொல்கிறாங்க. இங்கே வித்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது இங்கே மீனா அதெல்லாம் கேட்டுட்டு, உங்கள் ஃப்ரெண்டு ரோகிணி என்னங்க இப்படி செஞ்சுருக்காங்கன்னு கேட்க, ஆமாம் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணால் அவள் எடுத்து பேசவும் மாட்டேங்கிறா, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, என்ன என்னாச்சுன்னு கேட்குறீங்க, ரோகிணி போலீஸில் மாட்டிக்கிட்டாங்க, எங்கள் விஜயாத்தைக்கு ஒரு நகை வாங்கி கொடுத்தாங்கல்ல அந்த பிரச்சனை தான்னு சொல்லும்போது, என்ன மீனா சொல்கிறீங்க, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, பாவம் ரோகிணி அப்படின்னு கேட்க, நான் என் கல்யாண விஷயத்துலையே கொஞ்சம் வேலையாக இருந்துட்டேன், ரோகிணிக்கு இவ்வளோ நடந்துருச்சான்னு சொல்லி அங்கே வந்து மீனா கிட்ட நடந்த எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க வித்யா. எப்படியாவது ரோகிணியை வெளியில் கொண்டு வரணுமே, இந்த மனோஜும் விஜயாவும் பொறுப்பே இல்லாமல் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு அமைதியாக இருக்கிறாங்கன்னா ரோகிணி தானே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா மூலமாக இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே ரோகிணியோட அம்மா கிட்ட வித்யா வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்ல ரோகிணியோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. என்னம்மா வித்யா இப்படி ஆயிடுச்சு, அந்த ரோகிணி அந்த குடும்பத்துக்காக எவ்வளோலாம் வந்து உதவி செஞ்சுருக்கா, ஆனால் இப்போ இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. என் பொண்ணு அப்படி என்ன பெரிய தப்பும் செஞ்சிருக்க மாட்டாமா, அவளை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும், வித்யா நீதாம்மா உதவி செய்யணும்னு கேட்க, இதில் நான் என்ன செய்ய முடியும், இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுருக்காங்க, நான் இந்த ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ண போய் எனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த முருகனோட வீட்டில் என்னை எல்லாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது இங்கே ரோகிணியோட அம்மா சொல்கிறாங்க, சரிதாம்மா வித்யா, நீ எவ்வளவோ உதவி செஞ்சுருக்க ரோகிணிக்கு, இந்த விஷயத்தில் ரோகிணி கொஞ்சம் வந்து கவனமாக இருந்திருக்கணும். நான் எப்படியாவது ரோகிணியை வெளியில் கொண்டு வர சம்மந்திக்கிட்ட போய் நான் பேசணும், வேறு வழியே இல்லைன்னு இங்கே வந்து ரோகிணியோட அம்மா ஒரு முடிவெடுக்கிறாங்க. இத்தனை நாள் உண்மையை மறைச்ச ரோகிணி இப்போ இவ்வளோ அவமானப்பட்டு நிற்கிறா. இனி உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இங்கே என் பேரன் கிரிஷ் படிக்கிற ஸ்கூலில் தான் இங்கே ரோகிணியோட மாமனார் வேலை பார்க்குறாரு. கிரிஷை ஸ்கூலில் விட்டுட்டு ரோகிணியை பற்றின உண்மையை சொல்லி, நான் தான் ரோகிணியோட அம்மா, கண்டிப்பாக ரோகிணி உங்கள் குடும்பத்தை தலகுனிய வைக்க இப்படிப்பட்ட வேலையெல்லாம் அவள் செஞ்சிருக்கவே மாட்டா, பணம் கொடுத்து தான் நகையை வாங்கியிருப்பா, யாரோ திட்டம் போட்டு ரோகிணியை ஏமாத்திருக்காங்கன்னு உண்மையை சொல்லி உதவி கேட்போம். ரோகிணிக்காக உதவி செய்ய இப்போ சம்மந்தியை விட்டால் வேற யாரையும் நான் நம்பவும் முடியாது, வேற யாரும் உதவி செய்யவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி எந்த உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அதே உண்மையை சொல்லி ரோகிணிக்கு உதவி செய்கிற நானே அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு ஸ்கூலுக்கு போன அண்ணாமலையை பார்க்கறதுக்காக கிறிஷோட பாட்டி ரோகிணியோட அம்மா அங்கே ஸ்கூலுக்கு போய் ரொம்ப நேரமாக காத்துட்ருக்க அங்கே கிறிஷோட பாட்டியை பார்த்துட்டு அங்கே அண்ணாமலை யோசிக்கிறாங்க, இவங்க என்ன ஸ்கூலெல்லாம் ஆரம்பிச்சாச்சு இவ்வளோ நேரம் இங்கேயே நிற்கிறாங்கன்னு யோசிக்கும்போது அங்கே ஒருத்தவங்க வந்து அந்த கிறிஷோட பாட்டி உங்களை பார்க்கணுன்னு சொல்லி ரொம்ப நேரமாக காத்துட்ருக்காங்கன்னு அண்ணாமலை கிட்ட சொல்ல, என்ன பார்க்கவா, முத்து மீனா கிட்ட நிறைய பிரச்சனை செஞ்சாங்க, என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க, இவங்க என்கிட்ட எதுக்கு பேசணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, என்னம்மா என்ன பார்க்கவா காத்துட்ருக்கீங்கன்னு சொல்லும்போது ஆமா சம்மந்தின்னு ஆரம்பிக்கிறாங்க. என்னது சம்மந்தியா அப்படின்னு கேட்க, உங்கள் வீட்டில் இருக்க உங்கள் மூத்த மருமக கல்யாணி, அதான் ரோகிணியை பற்றி பேச வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க. ரோகிணியா அப்படின்னு கேட்க, நான் வேற யாரும் இல்லை, ரோகிணியோட அம்மா தான். இப்போ ரோகிணி அங்கே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டதா இங்கே வந்து வித்யா மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ ரோகிணியை எப்படியாவது வெளியில் கொண்டு வரணும். என் பொண்ணு உண்மையாகவே இங்கே வந்து யாருக்கும் பிரச்சனை செய்யணும்னு இவ்வளோ பெரிய தப்பெல்லாம் செஞ்சுருக்க மாட்டா. இந்த நகையை வாங்கி கொடுத்து சம்மந்தியோட மனசை மாற்றணும்னு நினச்சதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் நகை மூலமாகவே இப்படி உங்கள் குடும்பத்துக்கு பிரச்சனை வரும், ரோகிணியை எல்லாரும் தப்பாக நினைப்பீங்க நான் எதிர்பார்க்கல. உங்கள் வீட்டு மருமக ரோகிணியை காப்பாற்றாம என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு அப்படியே விட்டுட்டா இதில் என்னங்க நியாயம் இருக்குது? மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்காக ரோகிணி செஞ்சது எல்லாமே அவள் பொய் சொன்னது மட்டும்தான் பெரிய தப்பு. அதுக்காக என் பொண்ணை அப்படியே விட்டுறாதீங்க சம்மந்தி. அவள் சொன்ன பொய்க்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்குறேன். எங்கள் ரோகிணியோட அம்மாவாக இருந்து என்னால் அவளுக்கு எந்த உதவியும் செய்ய முடியல. தனியாக ரோகிணியோட பையன் கிருஷ்ண நான் பார்த்துக்கிறதுனால இங்கே யார்கிட்ட உதவி கேட்கன்னு கூட தெரியல.
ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமாகி கிருஷ்ணா ரோகிணியோட பையன். இந்த உண்மையை வெளியில தெரிஞ்சால் பிரச்சனை வரும்னு இவ்வளோ நாள் நான் ரோகிணிக்காக மறைச்சி வச்சுருந்தேன். ஆனால் இனியும் அப்படி செய் செஞ்சால் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னையும் ரோகிணியவும் மன்னிச்சு எப்படியாவது என் பொண்ணை நீங்கள் தான் வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இங்கே அண்ணாமலை கிட்ட போய் உண்மை எல்லாத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க ரோகிணியோட அம்மா. உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலையால் தாங்க முடியாமல் பேரதிர்ச்சியோட ரோகிணிக்கு அம்மா இருக்கிறாங்க. கல்யாணமாகி கிருஷ்ணா ரோகிணியோட பையனா, இவ்வளோ பெரிய உண்மையை வேற மறைச்சிருக்காளா அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிற அண்ணாமலை, நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையாமா? எத்தனையோ முறை முத்துவும் மீனாவும் இங்கே கிருஷையும் உங்களையும் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தப்பெல்லாம் ஒன்றும் தெரியாத மாதிரி, நீங்கள் யாருன்னே தெரியாத மாதிரி அந்த ரோகிணி நடிச்சிட்டு இருந்தா. நீங்களும் அப்படியே தானே இருந்தீங்க. ஒரு நாள் கூட ரோகிணி ஏன் பொண்ணுன்னு நீங்கள் ஏமா சொல்லலை? அந்த ரோகிணி மாதிரி எங்கள் குடும்பத்தை ஏமாத்தலான்னு நீங்களும் முடிவெடுத்துட்டீங்களான்னு கேட்கும்போது, நீங்கள் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டு புரிஞ்சிக்க மாட்டீங்க. ஏன்னா நாங்கள் சொன்னது பொய்யாச்சே. நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன பொய்யுக்கும் உண்மையை மறைச்சதுக்கும் நீங்கள் என்ன வேணாலும் அங்கே போலீஸ்கிட்ட மாட்டி விடுங்க. அதுக்காக என்ன பதில் வேணாலும் நான் சொல்ல தயாராக இருக்கேன். ஆனால் என் பொண்ணு பாவம், இங்கே வந்து அவளால் அங்கே அவமானப்பட்டு நிற்க முடியாது. ரோகிணி சொன்ன பொய்யால் தான் இப்படி ஒரு நிலமை அவளுக்கு வந்திருக்கு. உண்மையை சொல்லாதது ஏன் தப்பு தான். அதுக்கு நீங்கள் கேள்வி கேட்க உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் இப்போ ரோகிணிக்கு உன் ரோகிணிக்கு ரோகிணியை நீங்கள் தான் காப்பாற்றி வெளியில் கூட்டிகிட்டு வரணும். நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இனி உண்மையை மறைச்சி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். என் பொண்ணு வெளியில் வந்தால் மட்டும் போதும். அவள் மனோஜ் தம்பி கூட வாழலைனாலும் என் பொண்ணை நான் நல்லா பார்த்துப்பேன். என் பொண்ணு கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் முடியல சம்மந்தி, அதான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். என் பேரனையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அவன் அம்மா கூட இருந்ததே இல்லை. அந்த ரோகிணி த அம்மான்ற பாசத்தில் கிறிஷை பார்த்துக்கிட்டதும் இல்லை. மனோஜ் கூட வாழணுன்றதுக்காக தான் இவ்வளோ பெரிய பொய்யெல்லாம் சொல்லிட்டான்னு அழுதுகிட்டே நிற்க. நீங்கள் முதல்ல என் வீட்டுக்கு வாங்க. நீங்கள் தான் சம்மந்தி, ரோகிணியோட அம்மான்னு என் குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரியணும். அவங்க ஒரு முடிவெடுத்து ரோகிணி வெளியில் வர உதவி செஞ்சால் நானும் ரோகிணிக்கு உதவி செஞ்சு வெளியில் வர வைப்பேன். இல்லையா செஞ்ச தப்புக்கு ரோகிணி உள்ளேயே இருக்கட்டும்னு விடுறதை தவிர வேற வழி எனக்கும் தெரியல. நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு என்னாலேயே தாங்க முடியல. விஜய் அவ்வளோ நம்பிக்கையாக மனோஜுக்கு ரோகிணி தான் மனைவியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு பிரச்சனை செஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சா அவளால் எப்படி தாங்கிக்க முடியும்? நீங்களும் உண்மையை மறைச்சிருக்கீங்க. சரி பரவாயில்ல, வேலை முடிஞ்சு நானே உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சம்மந்தி, நான் வந்தால் பிரச்சனையாகுமேன்னு கேட்க, இனி பிரச்சனை வர என்ன இருக்குது, அதான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை அந்த ரோகிணி செஞ்சுருக்காளே அப்படின்னு இங்கே வந்து அண்ணாமலை ரொம்ப கோபமாக பதில் சொல்கிறாரு. வேற வழி இல்லை, அங்கே சம்மந்தி சொல்கிறத தான் கேட்டாகணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை அங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே கிருஷையும் கிருஷோட பாட்டியவும் இங்கே விஜயா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே விஜயா ரொம்ப சோகமாக சாப்பிடாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் என் பையன் மனோஜ் தனியாக இருக்கிற நிலமை இந்த ரோகிணி தானே காரணம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்க அண்ணாமலை வீட்டுக்குள்ளே வர பின்னாடியே கிருஷும் கிருஷோட பாட்டியும் வராங்க. உடனே விஜயாவும், ஏங்க இவங்களை ஏங்க கூட்டிகிட்டு வரீங்க? இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு நீங்களும் அந்த முத்து மீனா மாதிரியே ஆரம்பிச்சிட்டிங்களா? என்ன வர வழியில் இவங்களை பார்த்த உடனே முத்து மீனாக்காக கூப்பிட்டு வந்தீங்களான்னு கேட்க, உடனே இங்கே மீனாவும், மாமா இப்படிலாம் செய்ய மாட்டாங்களே, அதுலேயும் நம்ம கூப்பிட்டா கூட கிறிஷோட பாட்டி வீட்டுக்கு வரவே மாட்டேன்ல சொல்லுவாங்க, இன்னைக்கு என்ன கிறிஷோட பாட்டியெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு மீனா முத்துன்னு எல்லாரும் பார்க்கும்போது மனோஜும் வந்து நிற்கிறாங்க. அப்பா இவங்களை கூப்பிட்டு வந்தால் தங்க இடம்லாம் வேணும், நீங்கள் ஏன்ப்பா இப்படி முத்து மாதிரியே செய்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்க இங்கே முத்து மட்டும் ரொம்ப சந்தோஷமாக வந்து கிறிஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. டே கிறிஷு, என்ன நீ எங்களெல்லாம் பார்க்க கூட வரலை, ஃபோன் பண்ணால் உன் பாட்டி கோவத்தில் ஃபோனையும் எடுக்கல, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்னு பேசும்போது நல்லா இருக்கேன் முத்து மாமா அப்படின்னு மெதுவாக சந்தோஷமே இல்லாமல் கிறிஷ் சொல்கிறான். அந்த சமயம் அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன செய்ய நானாக இவங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறதுக்காக. ரோகிணி யாருன்ற சந்தேகம் இந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் இருந்தது. ரோகிணி குடும்பத்தை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு யோசித்தோம்ல. இப்போ ரோகிணியோட அம்மாவை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது? விஜயா இவங்க தான் உன் சம்மந்தி அப்படின்னு சொல்ல, என்னது இவங்க ஏன் சம்மந்தியா? என்னங்க என்னென்னவோ பேசுகிறீங்க? அதான் ரோகிணிக்கு அப்பா அம்மா சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்லையேன்னு சொல்லும்போது, சொந்தக்காரங்க இல்லைன்னு ரோகிணி சொல்வா, ஆனால் அவங்க அம்மா உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தன்னுடைய பையனையும் பார்த்துக்காம மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு நிறைய பொய் சொல்லி ஏமாற்றி ரோகிணி கல்யாணம் பண்ணியிருக்கா. இதில் ரோகிணி கல்யாணமான விஷயத்தையும் மறைச்சிருக்கா, தனக்கு அம்மா இருக்கிற உண்மையும் மறைச்சிருக்கா. இதில் கிறிஷுக்கு அம்மான்றதையே அவள் மறந்துட்டு இந்த குடும்பம் தான் முக்கியம்னு மனோஜ் கூட தான் வாழணும்னு அவள் நினைக்க போய் தான் இவ்வளோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா, நம்மளையும் தலைகுனிய வச்சுட்டா அப்படின்னு ரோகிணி அம்மா சொன்ன எல்லா உண்மையும் வீட்டில் தெளிவாக அவங்க அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்து அண்ணாமலை சொன்னதை கேட்டு விஜயாவால் தாங்கிக்க முடியாமல் வீட்டில் எல்லாரும் பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. உடனே முத்துவும், என்னம்மா இது, எங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் உண்மையா? நீங்களும் அந்த பார்லர் அம்மாவோட அம்மான்னு கேட்க, ஆமாம் முத்து தம்பி, இந்த உண்மை உங்களுக்கோ மீனாவுக்கோ தெரிஞ்சா நீங்கள் ரோகிணியை மாட்டி விட்டுருவீங்கன்னு நானும் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த உண்மையை மறைச்சேன். ஆனால் இப்போ என் பொண்ணு இருக்கிற நிலமையை பார்க்கும்போது உண்மையெல்லாம் சொல்லி உங்கள் உதவியோட ரோகிணியை வெளியில் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் தான் உதவி செய்யணும், ரோகிணியை மன்னிச்சு அவளை மருமகளாக ஏற்றுக்கணும்னு சொல்ல, எப்படி எப்படி உங்கள் பொண்ணும் நீங்களும் திட்டம் போட்டு இந்த வீட்டில் உங்கள் பொண்ணு மருமகளாக வாழ்கிறதுக்காக அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பையன் இருக்கிற உண்மையை மறைப்பீங்க. ரோகிணி இப்போ வசமாக மாட்டிக்கிட்டதுனால உதவி கேட்டு உண்மையெல்லாம் சொல்வீங்க. இதை நம்பி உங்களுக்கு நாங்கள் உதவி செய்யணும். போதும் போதும், இனி அந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு வர வாய்ப்பே இல்லை. ரோகிணியை என்னமோ நினச்சேன், என் மனசை மாற்ற தான் அந்த நகையை வாங்கிட்டு வந்தான்னு நினச்சேன். ஆனால் இவ ஒரு இந்த கிறிஷோட அம்மாவாக இருந்துக்கிட்டு நடந்த எதையும் சொல்லாமல் ஏமாத்துறது மட்டும்தான் இவளோட எண்ணமாக இருக்குல்ல. இனி அந்த ரோகிணிக்கு இந்த வீட்டில் இடமே இல்லை. யாரும் அவளை காப்பாற்ற போலீஸ்கிட்டலாம் போய் பேச வேண்டாம். அவளுக்கு அங்கே இருக்கிறதா நல்லது. அவள் வெளியில் வந்தால் இன்னும் நம்ம குடும்பத்தை ஏமாத்துவா. மன்னிப்பு கேட்டு வீட்டுக்குள்ளே வரணும்னு நினப்பா. மனோஜோட வாழ்க்கை இனி ரோகிணி கூட கிடையவே கிடையாது. பாத்தியா மனோஜ், இதுக்கு மேலேயே ரோகிணி கூட வாழணும்னு உனக்கு ஆசை இருக்கா என்ன? இங்கே ரோகிணி கூட வாழ்ந்தா இந்த கிறிஷ் உன்னை அப்பான்னு கூப்பிடுவான், இதெல்லாம் ஏற்றுக்க போறியான்னு கேட்க, அம்மா என்னம்மா இது, இந்த ரோகிணியோட அம்மா என்னென்னமோ சொல்கிறாங்க. கல்யாணமான ரோகிணியை ஏம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? ஏற்கனவே அவளுக்கு வேற இந்த கிறிஷ் தான் பையன்ற உண்மையை மறைச்சதுனால நானும் அவளை ரொம்ப நம்பிட்டு இருந்தேன். இப்போதானம்மா உண்மை என்னன்னு தெரியுது. எனக்கும் அந்த ரோகிணி வேண்டாமா அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே மனோஜ் சொல்லும்போது இங்கே ரோகிணியோட அம்மா யோசிக்கிறாங்க, உண்மையை சொல்லி ரோகிணியை வெளியில் கொண்டு வரலான்னு நினச்சேன். ஆனால் உண்மையை சொன்னதுக்கப்புறமா தான் இவங்களுக்கு ரொம்ப கோவம் வருது. ரோகிணிக்கு உதவி செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ என் பொண்ணு ரோகிணியோட நிலைமை என்னாகும் அப்படின்னு நினைக்கும் போது அங்கே வந்த போலீஸ், சிட்டிக்கிட்ட நகையை வாங்கினேன்னு சொல்லி உங்கள் மருமக மறுபடியும் எங்களை ஏமாத்த பார்க்குறாங்க. உங்கள் மருமக ரோகிணி இனி வெளியில் வரவே முடியாது, அவங்க நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு வீட்டு தேடி வந்து சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, ஆமாங்க, அவ தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு என் குடும்பத்தை எல்லாரையும் ஏமாத்திருக்கா. இனி அந்த ரோகிணி வெளியில் வரவே வேண்டாம் அப்படின்னு விஜயா முடிவெடுக்கிறாங்க. இந்த சிட்டிக்கிட்ட தான் நகையை வாங்கினேன்னு பொய் சொல்லி மறுபடியும் போலீஸையே ஏமாத்தலாம் வெளியில் வந்துடலான்னு ரோகிணி நினச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது மறுபடியும் அவளை மன்னிச்சு இந்த வீட்டுக்குள்ளே விட்டா ரோகிணி மனோஜ் கூட வாழணும்னு நிறையா பொய் சொல்லி ஏமாத்துவா. இப்படிப்பட்ட மருமகளே இந்த வீட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் விஜயா தெளிவாக இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க. ரோகிணியை காப்பாற்ற வேற வழி இல்லாமல் இவங்க எல்லார்கிட்டேயும் உண்மையை சொல்லி மன்னிப்பு கேட்டேன். ஆனால் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சம்மந்தி வீட்டில் உள்ள எல்லாரும் ரோகிணி மேலே எல்லாரும் ரொம்ப கோவமாக இருக்காங்க. இவங்க யாரும் ரோகிணிக்கு உதவி செய்ய மாட்டாங்க போலன்னு ரோகிணியோட நிலைமையை நினச்சி கண் கலங்கி நிற்கிறாங்க ரோகிணியோட அம்மா.